Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை Naachiyars இல் போச்சம்பள்ளி சில்க், இதெல்லாமே soft silk collections. So soft சில்க்ஸில் சில வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்சஸ்லாம் என்னக்கா வருது? 3800 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய போச்சம்பள்ளி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்கக்கா, காட்டுங்க. ஸோ ஒவ்வொரு சாரியாக இப்போ கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஸோ இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் இது எல்லாமே. ஸோ நீங்கள் Naachiyars உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ என்ட்ரு ஆனோடனே இந்த செக்ஷன் தான் இருக்குது. இக்கட் செக்ஷனில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். கான்ட்ராஸ்ட்டில் வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாமே லைட் ஷேட் கொடுத்துருக்காங்க. முந்தான நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் ஃபர்ஸ்ட் சாரி அமைஞ்சிருக்கு. அக்கா, அக்யூரேட்டாக அதோட ப்ரைஸ் என்னது?
3800 ரூபா தான்.
3000, sorry, 800 rupees. 3800 ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ கிட்டத்தட்ட 4 ரூபா கிட்ட வந்துடுதுங்க. ஸோ உங்களோட பட்ஜெட்டில் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இங்கே இன்னும் நிறைய அவைலபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து காஸ்ட்லியாக எடுக்கணும், இந்த நியூ இயருக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சில்க் சாரீஸ் புது பேட்டர்னில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். நியூ இயர் ஸ்பெஷலாகவும் பொங்கல் ஸ்பெஷலாகவும் நிறையா கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு நீங்கள் இந்த சாரீ உங்களுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. இது ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸ். இது முந்தான டபுள் சைடு பார்டர், முந்தான கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. லைட் க்ரீன் ஷேடடில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் பேக்ரவுண்ட். ஸோ அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் ஷேடோட டார்க் ஷேட் சேரும் போது ரொம்பவே அந்த சாரியை வந்து எடுப்பாக காட்டும். அந்த மாதிரி ரொம்பவே ஒரு எடுப்பான ஒரு கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இக்கட் போச்சம்பள்ளி டிசைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இக்கட் செக்ஷனில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நிறையா டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, நிறையா இக்கட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சாஃப்ட் சில்க், சாஃப்ட் சில்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பனாரஸ் சாஃப்ட் சில்க் பார்த்துருக்கோம், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது இக்கட் போச்சம்பள்ளியில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேங்கக்கா, சாரீ உள்ள ஃபுல்லாமே வந்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்கக்கா, ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. Light shade with dark combination. So இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபேவரட்டான கலர் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ரெகுலராக பாருங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எந்த சாரீ உங்கள் ஃபேவரட் கலர் அப்படின்றத டெய்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் கமெண்ட்லாம் ரெகுலராக பார்த்துட்டு தாங்க இருக்கேன். ஸோ சிலருக்கு ரிப்ளை பண்ணுவேன், சிலருக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. பட் எல்லா கமெண்ட்ஸையும் ரெகுலராக நான் பார்த்துட்ருக்கேன். கிவ் அவேல கலந்துக்கோங்க. கிவ் அவேயோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா டெய்லி கமெண்ட் பண்ணணும். உங்களோட ஃபேவரட் சாரீ எது அப்படின்னா, என்னோட ஃபேவரட் சாரீ எது அப்படின்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறதையும் சேர்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு மாதிரி பேல் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தான ப்ளவுஸ்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி டார்க் ஷேடில் பார்டர் வந்துடுது வித் காப்பர் ஷைனிங்னஸோட. அந்த போச்சம்பள்ளி டிசைன் பார்த்தீங்கன்னா பார்டரில் இருக்குது, சாரியோட பேக்ரவுண்டில் இருக்குது, முந்தானையில் இருக்குது. ப்ளவுஸ் மட்டும் தான் இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்து வந்து ஒரு டார்க் கலர் பார்த்துருவோங்க. இதுதான் என்னோட ஃபேவரட் கலர். ஸோ இந்த வீடியோவில் என்னோட ஃபேவரட் டபுள் டார்க் காம்பினேஷன் இருக்கக்கூடிய இந்த சாரீ. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம லைட் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீஸ் தானே பார்த்தோம். இந்த சாரீ வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டுங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேங்க்கா. சாரீ உள்ளே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஃபுல்லாமே போச்சம்பள்ளி டிசைன் வர மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள். டச் பண்ணும்போது பயங்கர சாஃப்ட். சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன். பயங்கர சாஃப்ட் ப்ளஸ் சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ கூல் அண்ட் ஒரு டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் ஒரு சாஃப்ட் சாரீனா நீங்கள் கண்டிப்பாக அந்த சாரீ எடுக்கலாம். சாஃப்ட் சில்க் கலெக்ஷனில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ 3800க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியாஸில். ஸோ இது டார்க்கர் ஷேட். இப்போ லைட் ஷேட் இதிலே பார்க்கலாம். So last and final saree of this video. Colour combination பாருங்கள், செம்ம நச்சுன்னு இருக்குது. So dark and dark base எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இது லைட் பேஸ் வித் டார்க்கு, இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. லைட் ஷேட் ஆஃப் ஒரு சாண்டல் பேக்ரவுண்டில் எல்லா சாரீஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா முந்தானை இந்த கலரில் தான் வந்துடுது. ஸோ முந்தானையும் ப்ளவுஸும் ஒரு கத்திரிப்பூ கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டரும் உங்களுக்கு கத்திரிப்பூ கலரில் வந்துடுது. வித் காப்பர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் புது அரைவல்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye, take care friends, bye.